ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இல்லை, எனக்கு சரியா புரியல எதுக்காக பிரியாமணி சம்மந்தமே இல்லாமல் இப்படி பேசியிருக்காங்கன்றது கொஞ்சம் கூட எனக்கு பிடிபடவே இல்லை. இவங்களை பற்றி பேசினா தமிழில் இவங்க நடிச்சு பெரிய அளவில் ஹிட்டான ஒரே படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பருத்தி வீரன் தான். இந்த படத்துக்காக இவங்களுக்கு அவார்டு கூட கிடைச்சிது. ஆனால் இப்போ இவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஹீரோக்கள் என் கூட சேர்ந்து நடிக்காததுக்கு என்ன காரணம்னா அவங்கள நடிப்பில் நான் தூக்கி சாப்பிட்டுடுவேன்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. அந்த காரணத்தினால தான் என்னை எந்த பெரிய ஹீரோவும் படத்தில் கமிட் பண்ணிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு தற்போது வயசு வந்துட்டு கிட்டத்தட்ட 41 ஆயிடுச்சுங்க. இவங்களை எல்லாமே வந்துட்டு ஒரு சைடு ஆக்டரா இல்லைனா படத்தில் தேவைப்பட்டா ஒரு சின்ன முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு என்னை இப்பவும் கதாநாயகியாக நடிக்க வைக்கலாம், ஆனால் பெரிய ஹீரோக்கள் யாருமே என்னை நடிக்க வைக்க மாட்டாங்க, என் நடிப்பு தான் அதுக்கு காரணம், நான் அவங்களே நடிப்பில் முடிஞ்சிடுவேன் அப்படின்னு சொன்னால் எந்த ஹீரோ தான் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க? இருக்கலாம், நடிகைகளுக்கு கொஞ்சம் திமிரு இருக்கலாம், அதுவும் திறமையான நடிகைகளுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் திமிரு இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரே ஒரு படத்தை மட்டுமே ஹிட் கொடுத்துட்டு இந்த மாதிரி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? இதனால தான் தமிழ் சினிமாவில் இப்போ இவங்களுக்கு பட வாய்ப்பே கிடைக்கிறது கிடையாது. ஹிந்தியில் 1-2 கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்காங்க, அப்பப்போ தெலுங்குல வந்துட்டு எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இப்படி பேசுறது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.